மாமாவோட லுக்கை பார்த்தீங்களா எப்படி இருக்கு அப்படின்னு.
எதுக்காக பேசுறாங்க அப்படின்னா, நாங்க நல்லா இருக்க கூடாது, நாசமா போகணும், இதுதான் அவங்க நோக்கம். ஓகே ஷீலா, பார்சல் ஓபன் பண்ணிடலாமா?
கண்டிப்பா ஓபன் பண்ணணும்ல.
3 பார்சல் வந்திருக்கு.
சரி,
ஏய், இங்க பாரு, அச்சோ.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். மாமாவோட லுக்கை பார்த்தீங்களா எப்படி இருக்கு அப்படின்னு.
நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஏன் ஹேர் கட் பண்ணல, என்ன ஏது அப்படின்னு. பாப்பாவுக்கு ஒரு மாசம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு சில வேலைகள் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த வீடியோ எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னா, என்ன சொல்றதுன்னே தெரியல. டெய்லி டெய்லி அதை பத்தி பேசியே போர் அடிச்சிருச்சு. இருந்தாலும் சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்லிட்டு போயிடுறேன். எதுக்குடா இவ்வளவு தூரம் பேசுறாங்க, எதுக்காக பேசுறாங்க அப்படின்னா, கஷ்டப்பட்டு ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்து முன்னேறி மேல வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிரி இருப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. அவங்களோட நோக்கம் தான் என்ன அப்படின்னு சொல்லி நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தப்ப, நாங்க நல்லா இருக்க கூடாது, நாசமா போகணும், இதுதான் அவங்க நோக்கம். அப்படியா? அப்போ உன் நோக்கம் கண்டிப்பா நிறைவேறாது.
ஆனா அவங்க பேசுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என்னோட குழந்தை பிறந்திருக்கிறது உண்மை அப்படின்னு அவங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும்.
அது அவங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே தெரியும்.
அவங்க ஏன் பேசுறாங்க அப்படிங்கிறது நிறைய. அதே மாதிரி என்ன திட்டுறவங்கள பார்த்தீங்களா அந்த கமெண்ட் வச்சுக்கிறாங்க, அவங்கள திட்டுற கமெண்ட் எல்லாம் அழிச்சிடுறாங்க.
நாங்க நல்லா இருக்க கூடாது அப்படின்றதுன்னு அவங்க எண்ணம், நாங்க நாசமா போகணும் அப்படின்றதுன்னு அவங்க எண்ணம். அப்ப அது நடக்கவே நடக்காது. நாளுக்கு நாள் நீ பார்த்துக்கிட்டே இருப்ப, நாங்க முன்னேறிக்கிட்டே இருப்போம். நீ ஒரு ஒரு வீடியோலையுமே பார்த்து பார்த்து எரிஞ்சு எரிஞ்சு அப்படியே சாம்பலாகி காத்தோட காத்தா கலந்து போக வேண்டியதான்.
மலையை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு இது? நாய்க்கு தான் வந்து வலிக்கும். அதே தான்
அது இன்னொரு நோக்கமும் இருக்கு அவங்களுக்கு. எப்படியாச்சும் நம்ம அவங்கள அசிங்கமா பேச வச்சிடணும், மக்களோட மனசுல எதுக்காக இவ்வளவு தூரம் போய் இருக்காங்க, அவங்கள வெறுக்க வைக்கணும்.
இல்ல கிஃப்ட் அனுப்புறாங்க பாத்தியா, நம்மளுக்கு நம்ம குழந்தைக்கு அனுப்புறாங்க அவங்க பாசம் வச்சு அன்பு வச்சு, அதையும் அவங்களும் திட்டுறாங்க.
ஓ, கிஃப்ட். பாப்பாக்கு ஒரு மோதிரம் வாங்கியிருந்தோம். அது என்ன சொல்றது, அது வந்து 1 கிராம் கூட கிடையாது, 200 மில்லி. அதை வாங்கினதுக்கு அந்த பேச்சு பேசுறான் ஒருத்தன். அப்போ எந்த அளவுக்கு வயித்தெரிச்சல் பிடிச்சவனா இருப்பான். உனக்கு என்ன இப்ப பார்சல் வர்றது உனக்கு வயித்தெரிச்சல் அப்படிதானே தெரிஞ்சு போச்சுல்ல? ஷீலா, ஒரு பார்சல் 3 பார்சல் வந்திருக்கு, ஓபன் பண்ணிடலாமா?
ம் மூணா நிறையவே வந்திருக்கு. ஆனா இப்போதைக்கு மூணு மட்டும் ஓபன் பண்ணலாம்.
நிறைய வந்திருக்கு, இப்போ 3 ஓபன் பண்ண போறோம். சரி ஓகே ஷீலா, பார்சல் ஓபன் பண்ணிடலாமா?
கண்டிப்பா ஓபன் பண்ணணும்ல.
3 பார்சல் வந்திருக்கு. இதை அனுப்புனவங்க வந்து அவங்ககிட்ட எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், உங்க ஊர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் கடைசி வரைக்கும் நான் சொல்லவே மாட்டேன். ஆனா எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், சொல்லல. சரி ஓகே, பாசமா அனுப்பியிருக்காங்க. அவங்க பேர் தெரியாட்டா கூட பரவாயில்ல. அவ இதை ஓபன் பண்ணி பார்த்துடலாமா?
எதனால வேணான்ட்டாங்க?
என்னன்னு தெரியல, பேர் சொல்ல வேணாம் அப்படின்ட்டாங்க. அவங்க சொல்ல எங்கிட்டயுமே சொல்லல. சரி ஓகே,
அவங்க வந்து குழந்தைக்கு வந்து பாசமா அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அவங்க பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க அம்மா, மாமா இப்பதான் சொன்னாங்க. சரி, இருந்தாலும் வந்து அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்கல்ல பாசமா, அதை பிரிச்சு காட்டணும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் வந்து குழந்தை மேல பாசம் வச்சிருக்கீங்க. உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
சரி ஓகே, எப்போ ஓபன் பண்ணிடலாமா?
ம்
ஃபர்ஸ்ட் இது Dress மாதிரி இருக்குது, ஓபன் பண்ணிடலாம்.
ம்
ஏய் இங்க பாரு, பொம்மை மாதிரியே இருக்கு.
ம்
பிளாக் கலர்னு நினைக்கிறேன். பிளாக் கலர்ல பொம்மை மாதிரி இருக்குது. என்னன்னு பார்த்தலாமா?
Velvet dress.
ஆமா, வெல்வெட் Dress.
அப்பாடா, நான் படிக்கும்போது ஆப் சாரி போட்டேங்க, வெல்வெட் சாரி நல்லா.
ஏய் இங்க பாரு, அச்சோ ரெக்க மாதிரி இருக்கு அழகா. ஆனா பாப்பாக்கு கொஞ்சம் இது ரொம்பவே பெருசா இருக்கும். அது ட்ரெஸ்ஸுக்குள்ள ஒரு பொம்மை வச்சிருக்காங்க, அழகா இருக்கு பொம்மை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, வெல்வெட் மாதிரி இப்படி அழகா இருக்கு.
அப்படி வெல்வெட் மாதிரி அழகா அந்த ட்ரெஸ் இருக்குது.
இந்த அளவுக்கு வளரணும் பாப்பா இதாகணும்ல,
பாக்குறதுக்கு அப்படியே பாப்பா அளவுக்கு சாஃப்டா இருக்கு இந்த ட்ரெஸ்.
பாப்பா வளரணும் இல்லையா? கொஞ்சம் பெருசான அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு அதை போட்டு காட்டுறோம். உங்களுக்கு மட்டும் கிடையாது, நிறைய பேர் அனுப்பியிருக்கீங்க. யார் யாரெல்லாம் அனுப்புனாங்களோ அவங்க எல்லாத்தோட ட்ரெஸ்ஸும் நாங்கள் கண்டிப்பா போட்டு காட்டுவோம். பாப்பாவோட பேச காட்டினோம் இல்லையா? எத்தனை நாளைக்கு நாங்கள் வந்து வைக்கிறது? பாவம் நிறைய பேர் அக்கா பேச காட்டுங்கக்கா அப்படின்னாங்க, என் செல்லக்குட்டி பேச காட்டுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன்.
ஷீலாவை விட பாப்பாவை வந்து ரொம்ப கொண்டாடுறீங்க, அதுதான் எல்லாருக்குமே பொறுக்கல. இவங்களுக்கு மட்டும் எதுக்கு இவ்வளவு மரியாதை, இவ்வளவு பாசம், இவ்வளவு மக்களோட மனசுல ஏன் இவ்வளவு தூரம் இருக்காங்க?
எனக்கு வந்து கெட்ட பேர் உண்டாக்கி கொடுக்கணும் கூட ஒரு சில கூட்டம் இருந்துட்டு இருக்கு. நான் என்னைக்குமே வந்து ஆபாசமா பேசவும் மாட்டேன்.
இன்னொன்னு என்னன்னா, ஆபாசமா வீடியோஸ் போடுறவங்க, அசிங்கமா பேசுறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே கெட்ட பேர் வந்துரும். எங்களுக்கு வர வைக்கணும்னு எதுக்கு நீங்க போராடுறீங்க?
நான் கேட்கிறேன், எனக்கு இது ஒண்ணு மட்டும் புரியவே மாட்டேங்குது. ஆபாசமா பேசிட்டு இருக்காங்க, ஆபாசமா ஹேப்லையும் போய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, ஆபாசமா உடைகள் அணிந்து வீடியோவும் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏன் போய் கேட்க மாட்டேங்கிறீங்க? டெய்லி என்னவே நோண்டிக்கிட்டே இருக்காங்க மாமா, ஏன் எனக்கு ஒண்ணு புரியவே மாட்டேங்குது.
ஆபாசமா வீடியோஸ் போடுறவங்களுக்கு கெட்ட வார்த்தையில பேசுறவங்க, திட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு கம்மியா இருக்காங்க, அதான் அவங்களுக்கு வயித்தெரிச்சல். Baby care kit, baby care kit அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்காங்க. இது உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பாரு. பாப்பாக்கான குட்டி சீப்பு, இதை வச்சு அழகா சீவிக்கலாம் போல.
எங்க சீவி பாப்பா
பாப்பா காடாடா குத்திரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மணிமணியா வச்சிருக்காங்க பாத்தீங்களா? பாப்பாக்கான குட்டி சீப்பு. இது ப்ரஷ் எதுக்காக இந்த ப்ரஷ்?
தெரியலையே.
இது இந்த ப்ரஷ் எதுக்காகன்னு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது எங்களுக்கே தெரியல. பேபி கேர் கிட்ல இருக்கு. பாப்பாக்கான குட்டி நகை வெட்டி, குட்டி நகை வெட்டி.
ஐ குட்டி வணக்கம், குட்டி நகை வெட்டி.
அதுக்கப்புறம் இது எதுக்காக? இதுவும் எதுக்காகன்னு சத்தியமா எனக்கு தெரியல. இதுவும் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
அது வேணா எனக்கு தெரியுமாம்மா.
இது எதுக்காக?
அது இல்ல, அது ஒண்ணு இருக்குல்ல, அது கத்திரிக்கோல்
இது ஒரு கத்திரிப்பான் கொடுத்துருக்காங்க. பேபிக்கு கத்திரிப்பான் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக?
தெரியலையே.
நல்லா இருக்குது பேபி கேர் கிட்டு. இந்த பாக்ஸ் சம்திங் நான் நினைச்சதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு தூரம் அனுப்புனவங்க. இது வந்து பாப்பாக்கான சோப்பு சம்பந்தமான ஏதாவது இருக்கலாம்.
இவ்வளவு தூரம் அனுப்பிட்டு வந்து அவங்க பேரு ஊரு சொல்ல வேண்டான்ட்டாங்க. அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சொல்ல வேணான்ட்டாங்க. அவங்க எங்கிட்டயுமே சொல்லல.
ஆனா வீடியோ கண்டிப்பா பார்ப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எந்த ஊரு கூட எங்களுக்கு சொல்லல, உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
எங்களுக்காக பேர் ஊர் பேர் மாதிரி சொல்லியிருப்போம், பட் அதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னாங்க. இங்க பாரு ஷீலா,
இமாலயா.
இமாலயா ப்ராடக்ட். இது வந்து டப்பால கொடுத்துருக்காங்க. அதுலயே வந்து டப்பாக்குள்ளேயே வந்து பவுடர் இருக்குது, ஷாம்பு இருக்குது. இங்க பாரு, டப்பாக்குள்ளேயே பவுடர் இருக்கு. அதுக்கப்புறமா இது என்னது? Rash cream, diaper rash cream. ஓ, டைப்பர் ரேஷ் கிரீம் அப்படின்னா அந்த டைப்பர் போடுறதுனால சின்னதா ஒரு அழுக்கு மாதிரியோ புண் மாதிரியோ வரும்ல, அதுக்காக அந்த டைபர் ரேஷ் க்ரீம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ப்ராடக்ட் நான் இப்போ தான் பார்க்குறேன். அப்புறம் வந்து பேபி சோப்பு ஆல்ரெடி எங்கிட்ட இருக்குது நிறையா, இருந்தாலும் அதுவும் சேர்ந்து வந்திருக்குது. ஆனால் அந்த டைபர் ரேஷ் க்ரீம் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு இதெல்லாம் ஆல்ரெடி எங்கிட்ட இந்த திங்ஸ்லாம் இருந்தாலும் இந்த திங்ஸ் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்ல.
இது எங்கிட்ட இல்லை, இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து shampoo, baby shampoo already ரெண்டு இருக்குது.
shampoo
அதில் ஒன்று காலி ஆச்சு, ஒன்று எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்ததான் இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஷீலா?
டப்பா மட்டும் எனக்கு கொடுத்து மாமா.
டப்பா கொடுத்துருக்க. டப்பா எதுக்கு உனக்கு? கடுகு சீரகம்லாம் போட்டு வைக்கிறதுக்கா?
அப்புறம் எல்லாம்
ஆமா, எந்த கடைக்கு போனாலும் இந்த டப்பாவை மட்டும் ஷீலா விடவே விடாது. டப்பா கொடுத்தாதான் அந்த கடைக்கு போகும்.
டப்பால வந்து ஏதாவது போட்டு வச்சுக்கலாம் இல்லையா? அப்புறம் பாப்பா வந்து குளிப்பாட்டிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்கள் பக்கத்தில் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தோம், அவங்க வந்து குளிப்பாட்டிட்டு போயிட்டாங்க பாப்பாவை.
ஓகே,
அப்புறம் தொட்டில் வந்து கட்ட போகிறோம், அது எப்பன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் போடுறோம்.
கண்டிப்பா சொல்றோம்.
நிறைய வீடியோ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் ரொம்பவுமே நான் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்றது ஒரு சில பேர் இன்னும் நான் என்ன நான் கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிறது இன்னும் நான் சொல்லவே இல்லை. நான் கண்டிப்பாக எனக்கு இன்னொரு நாள் கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன், மனம் விட்டு நான் பேசணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போ சில பாப்பாவை இருக்க பாப்பாவை கவனிச்சிட்டு இருக்காண்டிக்கு என்னை பற்றி விஷயம் உங்களுக்கு தெரியல இல்லையா, அதை நான் எதுவுமே நான் சொல்லல. ஆனால் என் கூட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் முழுசுமே அவங்களுக்கு நான் என்ன பண்ண எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன் என்ன தெரியாது. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் அது இன்னமும் தெரியும். ஆனால் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி சமூகத்துல இருந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் முன்னேறி வந்தா அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு பொறாமையா இருக்கு, சரிங்களா? போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது. இவ்வளோ பொறாமை இருக்கக்கூடாது சாமி. அது எல்லாமே அந்த சாமி என்ன படைச்சது அந்த ஆண்டவன் தான், சரிங்களா?
அது மாதிரி வந்து எங்க மேல பொறாமப்படுறவங்களுக்கு ஒண்ணு சொல்றோம், உங்க கையிலயும் போன் இருக்கு, உங்ககிட்டயும் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாமே இருக்கு. நீங்களும் வீடியோ போடுங்க, நல்லா போடுங்க. உங்களை மக்களுக்கு பிடிச்சா உங்களை கொண்டாட போறாங்க. எங்க மேல எதுக்கு நீங்க அவ்வளவு தூரம் அவதூறு பேசணும்? நீங்க போடுங்க வீடியோ, உங்க கையில போன் இருக்கு.
அது என்ன சேனல் ஆரம்பிச்சு நான் எங்களுக்கு திறமை இருக்கு, நாங்கள் எங்களுக்கு குழந்தைய வச்சு வீடியோ போய் நாங்கள் மட்டும் தான் குழந்தைய வச்சு வீடியோ போடுறோமா? நிறைய பேர் வீடியோ பண்ணுறாங்க, நிறைய பேர் 5 சேனல் 4 சேனல் வச்சிருக்காங்க. எங்களுக்கு திறமை இருக்கு, நாங்கள் வீடியோஸ் பண்ணுறோம். கடவுள் எங்களுக்கு அழகான குழந்தைய கொடுத்துருக்காரு, நாங்கள் குழந்தைய வச்சு வீடியோஸ் போடுவோம், அவ்வளோதான்.